JVPயின் கடந்த கால வரலாறு தமிழ் மக்களுக்கு தரும் பாடத்தின்படி NPP அதற்கு எதிர்மாறாக சிந்திக்கிறது என்றே கொள்ள வேண்டியிருக்குது. தமிழர்களின் ஆயுத போராட்டமும் தோல்வியடைந்து விட்டது. தமிழ் தேசிய பாராளுமன்ற அரசியலும் பலவீனமடைந்து விட்டது. பேரம் பேசும் பலம் தமிழ் தரப்பிற்கு தற்போது இல்லை. NPPக்கு வடக்கு கிழக்கு மக்கள் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த அரசியல் மாற்றங்களை காட்டி தமிழ் மக்களின் விருப்புக்கு மாறாக வடக்கில் தங்களது நடவடிக்கைகளை NPP கட்சியினர் கச்சிதமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் தற்போது எழுந்திருக்கிறது. வடக்கு மக்கள் இம்முறை தமிழ் தேசியத்தையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தியின் அலையில் அள்ளுண்டு அனுரவுக்காக வாக்களித்து 5 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து அடைந்த சந்தோஷம் ஒரு மாத காலத்திற்குள்ளேயே தவிடுபொடியாகியுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு கூட தலைமை தாங்க வக்கற்றவர்கள் என்பதையும் நிரூபித்துள்ளது. இதை ஏன் சொல்கிறோம் என்றால், யாழ் மாவட்டத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட போதிலும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக மலையகத்தை சேர்ந்த தற்போது யாழில் JVPயின் அரசியல் வேலைகளுக்காக தற்காலிகமாக தங்கியிருக்கும் ஒருவரையே நியமித்துள்ளது. அது மட்டுமா, பிரதியமைச்சர் விடயத்திலும் JVP எடுத்த முடிவு பெரும் கவலையை மட்டுமல்ல, வடக்கு தமிழ் மக்களுக்கு பெரும் ஏமாற்றத்தையும் கொடுத்துள்ளது. வடக்கிற்கு அமைச்சர் பதவி இல்லாவிட்டாலும் பிரதி அமைச்சராவது வழங்க வேண்டும் என முடிவெடுத்த JVPயினர் வன்னி மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சிங்கள சகோதரர் ஒருவரை தேசிய பட்டியலூடாக எம்பியாக்கி பிரதி அமைச்சர் பதவியையும் வழங்கி அழகு பார்த்துள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால், மக்கள் நலனை முன்னெடுக்காமல் தனது கட்சி நலனை முன்னிறுத்தியே தேசிய மக்கள் சக்தியின் நகர்வுகள் முன்னெடுக்கப்படுவதாகவே தெரிகிறது. வடபகுதி மக்களின் வாக்குகள் எமக்கு தேவை, ஆனால் உங்களுக்கான தலைமைத்துவம் எங்களில் ஒருவர் இல்லை, நாம் தீர்மானிப்பவர்களே என்ற செய்தியை சில நியமனங்களூடாக வடபகுதி மக்களுக்கு மட்டுமல்ல கிழக்கு தமிழர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறது. அனுரவி நிலையில் சிக்குண்ட வடபகுதி தமிழ் மக்கள் தங்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை தற்போது ஏற்பட்ட வெள்ள அலையில் தொலைத்து விட்டார்களோ என்ற நிலையிலேயே காலப்போக்கில் தோன்றும். வைத்தியர் அர்ஜுனா போன்றோ அல்லது ஸ்ரீதரன் போன்றோ, ஏன் செல்வம் அடைக்கலநாதன் போன்று சுயமாக இயங்காமல் JVPயின் வரையறைக்குள் நின்று இயங்க வேண்டிய கட்டுப்பாட்டுக்குள் வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்பட போகின்றார்கள். வாக்களித்த மக்களுக்கு இவர்கள் சொல்லும் செய்திதான் என்ன?
ஆட்சிக்கு வந்த 2 மாதங்களில் கூட இவற்றிற்கு முரணான பல நிகழ்வுகளை அவதானிக்க முடிகிறது. பன்மைத்துவ சமூக கட்டமைப்பில் இனவிகிதாசாரத்தை பேணாது கோஷங்களை யதார்த்தமாக்க முடியாது. வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்படும் பதவி பங்கீடுகள், நியமனங்களை இனவாதம் கடந்தவை என்று நியாயப்படுத்துவது சிறுபான்மை சமூகங்களின் சமத்துவத்தை, சமூக நீதிக்கான பங்கை, உரிமையை மறுப்பதுடன் பெரும்பான்மை இனத்திற்கு பறித்து கொடுப்பது. இதை தமிழ் முஸ்லிம் மக்கள் நம்ப வேண்டுமானால் தென்னிலங்கையில் சிங்கள இனத்தை கடந்து சிறுபான்மையினருக்கு அந்த சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இது இடம்பெறாதவரை என்பிபி அரசாங்கம் பேரினவாத அரசாங்கம் என்றே கொள்ள வேண்டும் என்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பை சேர்ந்த அழகு குணசீலனின் பக்தி குறிப்பையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.